ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Plant Pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி முடிஞ்சு நாளை வந்து ஆவணி ஸ்டார்ட் ஆகுது. ஆடி முடிய போகிறதால எங்கள் ஊரில் வந்து பயங்கர மழை. உங்கள் ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே வந்துட்டு ரொம்ப மழையாக இருந்துச்சு. மழைக்காக லீவு கிடைக்கிற ஒரு மாவட்டம்னா, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவு கிடைக்கிற ஒரு மாவட்டம்னா அது எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம் தான். ஏன்னா இங்கே வந்து மழைக்கே பஞ்சம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம் தான் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டம். ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் சேல் வீடியோ போட்டு கொஞ்சம் நாளாச்சு. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் இன்றைக்கி வந்து சேல் வீடியோவில் காமிக்க போகிறேன். ஒவ்வொன்றா நமக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப பெரிய பிளான்ட்டு. இப்படியே இதோட லீஃபு கொடை மாதிரி விரிஞ்சிருக்கிறது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. நேச்சர் வந்து எவ்வளோ ஸ்டைலாக வந்து அந்த லீஃபை வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த லீஃபோட ஷேப் ஒவ்வொன்றையும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் எவ்வளோ பெரிய லீஃப். இது வந்து புதிய லீஃப், இதில் வந்திருக்க புதிய லீஃப். இதோட பேர், இந்த பிளான்ட்டோட பேர் வந்து monesteradelicosa பிளான்ட்டு. இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த பிளான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய பேர் இதோட சின்ன பிளான்ட்டே வந்து நல்ல ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து எவ்வளோ விலை குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ விலை குறைச்சி தான் இந்த பிளான்ட்டு கொடுக்குறது. இதே சேம் சைஸ் பிளான்ட்டு தான் வந்து நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன். இதே சேம் சைஸ் பிளான்ட்டு தான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட்டு வேணும்னா வீட்டுக்குள்ளே இன்டோராகவும் வளர்த்தலாம். அதே மாதிரி வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட்டு கிடைக்கிற இடத்துலையும் வளர்த்தலாம். அந்த மாதிரி சூப்பராக இன்டோரை செட் பண்ணக்கூடிய சூப்பர் பிளான்ட் தான் இது. இப்போ வந்து சின்ன பாட்டில் தான் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து பெரிய பிளான்ட்டு, ரொம்ப பெரிய பிளான்ட்டு. இதோட ரேட்டு வந்து நீங்கள் கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து இது கிளைம்பிங்கில் வளரக்கூடிய நல்ல ஒரு பிளான்ட்டு. மோஸ்டிக்கோ இல்லைன்னா கொயர் ஸ்டிக் இருந்துச்சுன்னா அதில் வந்து கிளைம் பண்ணி போகக்கூடிய சூப்பர் பிளான்ட். லீஃப் வந்து சூப்பராகவே இருக்கும். கொடை மாதிரி விரிஞ்சிருக்கு பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் இன்டோரில் சூப்பராக செட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிளான்ட் தான். இது வந்து ஃபிலோட்ரெண்டன் வெரைட்டியில் வர சாக்கோ எம்ப்ரஸ் பிளான்ட். இதோட லீஃபு பாருங்கள். அந்த லீஃப் வந்து ஒரு ஷேப்பில் இருக்குன்னா இது அதை விடையும் வேற ஒரு ஷேப்பில் இருக்குது. லீஃப் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக நல்ல ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இந்த ஸ்டெம்மு வந்து சாக்லேட் கலரில் இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து சாக்கோ எம்ப்ரஸ்ன்னு பேருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சூப்பரான லீஃப். இது வந்து கிளைம்பிங் வெரைட்டி கிடையாது. செடி மாதிரி செடி டைப்பில் வந்து நல்லா படர்ந்து போகிறது மாதிரி ஒரு வெரைட்டி. ஆனால் வந்து கிளைம்பிங் வெரைட்டி கிடையாது. இந்த மாதிரி பூ மாதிரி இதோட லீஃப் அப்படி நீளமாக விரிஞ்சு விரிஞ்சு போயிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பர் வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து philodendronbirkin பிளான்ட்டு. இதுவும் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பிளான்ட். இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக லீஃப் இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நல்ல பெரிய லீஃபு, அதே மாதிரி இந்த ஷேடும் வந்து இதில் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு நம்ம லைன் போட்டது மாதிரி சின்ன சின்ன ஷேடு வந்து இந்த பிளான்ட்டில் வந்திருக்கு. இதுவுமே வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இன்டோராக செட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளான்ட் தான் இது philodendronbirkin. இது வந்து நல்ல ரேட்டுக்கு தான் இந்த பிளான்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம சேனலில் வந்து ரேட்டு கம்மியாக தான் இந்த பிளான்ட்டு கொடுக்குறோம். இதோட ரேட் எவ்வளோன்னு நீங்கள் கேட்லாகில் ஒன்று செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்குறது, நாங்கள் வந்து சேல் பண்ணுறது இப்போ நான் வந்து வீடியோவில் காமிக்கிற சேம் சைஸ் பிளான்ட் தான். சின்ன பிளான்ட், ஜிஃபி பிளான்ட்ஸ் கிடையாது. இந்த மாதிரி சேம் சைஸ் பிளான்ட் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுறது. நீங்கள் வீடியோவில் எந்த சைஸ் பார்க்குறீங்களோ அதே சைஸ் தான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறது. ரொம்ப சூப்பரான பிளான்ட்டு.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான பிளான்ட். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். pepperomia பிளான்ட் தான். இதுவுமே வந்து நல்ல ரேட்டுள்ள ஒரு பிளான்ட் தான் pepperomia பிளான்ட்டு. இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நல்ல மிளகு கொடி இருக்குல்ல, அதோட கொடி மாதிரி தான் இருக்குது அந்த லீஃப். எவ்வளோ அழகான லீஃபு, குட்டியாக ரொம்ப சூப்பராக ஷேப்பாக நல்லா வந்திருக்கு. இதுவுமே வந்து நம்ம சேலுக்கு தான் வந்து வச்சுருக்கோம், அவைலபிளாக இருக்குது. நான் வீடியோவில் காமிக்கிற இதே சேம் சைஸ் பிளான்ட்டு தான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்க போகிறது. இது வந்து லோ லைட்லேயே வளரக்கூடிய ஒரு நல்ல பிளான்ட் தான் இந்த pepperomia பிளான்ட்டு. நான் இப்போ வீடியோவில் காமிச்ச இந்த இண்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து சூப்பர் வெரைட்டியான பிளான்ட்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு வந்து நான் கேட்லாகில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நம்ம வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் கேட்லாக் ஒன்று செக் பண்ணி பார்த்தாலே இதோட ரேட்டு வந்து தெரியும். யாருக்கு வேணாலும் நம்ம கேட்லாகை செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் வந்து வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நம்ம கேட்லாக் ஒன்று செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப thanks. Love you Uma. Bye.